ஓகே, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி தோசைக்கு ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ். என் சின்ன பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சைட் டிஷ்ஷு தாங்க. நீங்கள் மட்டன் குழம்பு வச்சா கூட அவன் இவ்வளோ சந்தோஷப்பட மாட்டான். ஆனால் இந்த சைட் டிஷ் பண்ணோன்னா, ஏம்மா எனக்கு எப்போ பார்த்தாலும் இப்படி நல்லதாக சமைச்சு கொடுத்தா நான் எப்படிம்மா சாப்பிடாம இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். அது கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு சைட் டிஷ்ஷு. அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணிப்போம் பெருசு பெருசாகவே. நம்ம கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்த்து வேக தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் தோட்டத்தில் இருக்குது, அந்த கத்திரிக்காவை பறிச்சுட்டு வந்துடுவோம். அதையும் சேர்த்து இதோட ஆட் பண்ணிப்போம். இது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்கங்க, இந்த கத்திரிக்காய் செடி வச்சு ஒன் இயர் ஆகுது. ஒன் இயராகவே இந்த கத்திரிக்காய் காய்ச்சிட்டே இருக்குது. இதுக்கு பெருசாக நான் தண்ணி கூட ஊற்றுனது கிடையாது. ஆனால் அந்த கத்திரிக்காய் எனக்கு நிறையா கொடுத்துருக்கு இந்த செடி. இந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை பறிச்சுப்போம். இதை பறித்து தான் நம்ம இன்றைக்கி அந்த கத்திரிக்காய் குருமா வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்குவோம். அவ்வளோதான். அதை கடைஞ்சி விட்டு அப்புறம் தாளிக்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து கொத்சுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதுக்கு என்ன பேர் வேணால் வச்சுக்கோங்க. கத்திரிக்காயில் பூச்சி இருக்கா என்னன்னு செக் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணிப்போம். பெருசு பெருசாகவே போட்டுப்போம். இது கடையை போகிறோம்ல, அதனால் சின்னதாக போடணுன்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணிப்போம். இதுக்கு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெறும் கத்திரிக்காய் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணும்போது இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பருப்பு, வெங்காயம், தக்காளி இதோடு சேர்த்துப்போம். பருப்பு வந்து துவரம் பருப்பு கிடையாது, பாசி பருப்பு. பாசி பருப்பு தான் ஆட் பண்ணணும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் நம்ம ஒரு நாலு விசில் விட்டோம்னா போதும், நல்லா வெந்துடும். ஆக்சுவலாக அதில் பச்சை மிளகா போட மறந்துட்டேன். மறந்துட்டு குக்கரை ஆன் பண்ணி வச்சுட்டேன். பருப்பு வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து திரும்பவும் நான் பச்சை மிளகா ஆட் பண்ணி வேக வச்சேன். நீங்கள் அதில் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு மூடி தேங்காய் போதும் அரைக்கிறதுக்கு. இந்த ஒரு மூடி போதும்.
அஞ்சிரப்பட்டியில் சோம்பெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க, ஃபில் பண்ணி வைக்கணும். நம்ம அந்த தேங்காய் அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு கசகசா ஆட் பண்ண போகிறோம். ஜீரகம் சேர்க்க வேண்டாம், வெறும் சோம்பு மட்டும் போட்டுப்போம். இந்த அளவுக்கு சோம்பு போட்டிங்கன்னா போதும். கசகசா ஒரு ஸ்பூன். இது ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுப்போம். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நான் அதுக்கப்புறம் தான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணி திரும்பவும் வேக வச்சேன் நான். வெந்துருச்சு. இப்போ நல்லா கடைஞ்சிப்போம். நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம தாளிச்சிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஏலக்காய் போடலை நான், பட்டை கிராம்பு மட்டும் தான் போட்டேன். சோம்பு, கடுகு கொஞ்சம், அன்னாசி பூ, அவ்வளோதாங்க. நல்லா அது கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை எடுத்து இதில் ஊற்றிடுவோம். தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிவிடுவோம். எல்லாம் ஒன்றா சேர்த்து கொதிக்க வச்சுடுவோம். இதுக்கு மஞ்சத்தூள் தேவை கிடையாது. விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ண மாட்டேன். தண்ணி தேவையான அளவு, இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடுவோம். இது செஞ்சு நீங்கள் தோசைக்கு இட்லிக்கும் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றிடலாங்க. இன்றைக்கி வந்து நான் நார்மல் தோசை ஊற்றலை, கார சட்னி தோசை தான் ஊற்றிருக்கேன். இந்த குருமாவுக்கு வந்து இந்த தோசை சூப்பராக இருக்கும். இல்லை இது நார்மல் தோசையும் சூப்பராக இருக்கும். பட் என் பையன் கார சட்னி தோசை கேட்டதுனால அந்த சட்னி தோசை.
நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்ம அரைப்போம் இல்லையா கார சட்னி வீட்டில், அந்த சட்னி அது தோசை மேலே அப்படியே நல்லா தோசை வெந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணி விட்டு நல்லா வேக விட்டு திருப்பி போடாமல் அப்படியே மடக்கி எடுத்துட வேண்டியதாங்க தோசை. கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, தோசை ரெடி. இந்த தோசைக்கும் இந்த கொத்துக்கும் சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பிரியாணி பண்ணலான்ட்டு இருக்கேன், மட்டன் பிரியாணி. அதுக்கு வந்து இந்த கப்பில் நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்து கழுவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுருவோம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, ஏலக்காய், அன்னாசிப்பூ இந்தளவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பிரியாணிக்கு நான் எப்போவுமே கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன், ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ண மாட்டேன். கடலெண்ணெய் கடலெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பட்டை, கிராம்பு அதெல்லாம் ஆட் பண்ணிப்போம். நீளமாக கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகாவை லைட்டாக கீறி போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறம் லைட்டாக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அந்த கலருக்காக தான் நான் அதில் போட்டிருக்கேன். இப்போது புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கொத்தமல்லியும் புதினாவும், அதை ஆட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரொ இஞ்சி பூண்டு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. தக்காளியை உடனே ஆட் பண்ணிடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுவோம். அதுக்கு மூடி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்த்தோன்னா நல்லா வதங்கிடும். இப்போது பிரியாணி மசாலா ஆட் பண்ணிப்போம். இது நான் சக்தியில் தான் வாங்கியிருக்கேன் பிரியாணி மசாலா. அது கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்க மட்டன் எடுத்து இதில் போட்டுப்போம்.
ஒரு கப் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணி எடுத்து இதில் ஊற்றிப்போம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், அதனால் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருவோம். உப்பு செக் பண்ணிக்கோங்க, இப்போது கரெக்டாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா அரிசி கொதிச்சு வருது. தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை சேர்த்துப்போம். கொதிக்கும் போது போட்டால் தான் இது நல்லா வாசமாக இருக்கும். முன்னாடி போட்டிங்கன்னா அந்த வாசம் இருக்காது, கலரும் வராது. ஸோ இந்த ஸ்டேஜில் அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுவோம். இப்போ தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இது தம் போடுறதுக்கு சரியான ஸ்டேஜாக இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு மீடியம் பர்னரில் சிம்மில் வச்சுடுங்க ஸ்டவ்வை நல்லா. தோசைக்கல் மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்ததுன்னா சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து துளசி பச்சரிசி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அரிசி ரொம்ப சூப்பராக இருக்கும், உடையவே உடையாது. நீங்கள் எதை பற்றியும் பயப்படவே வேண்டாம், அரிசி உடையுமோ குழையுமோ அப்படின்ட்டு. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருந்தாலும் இந்த அரிசி எப்படினாலும் சூப்பராக வெந்துடும். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நெய்யை ஆட் பண்ணிப்போம் கடைசியாக. அவ்வளோதாங்க, மட்டன் பிரியாணி ரெடி.